Hi guys, welcome to Arul Tech Info channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபெடரல் வங்கி கல்வி உதவித்தொகை, ஃபெடரல் பேங்க் ஒரு லட்ச ரூபா ஸ்காலர்ஷிப். ஆமாங்க, ஃபெடரல் பேங்க் வந்து கல்வி உதவித்தொகையாக வந்து ஒரு லட்ச ரூபா ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பிஇ பிடெக் படிச்சீங்க அப்படின்னா நாலு வருஷம் மொத்தம் நாலு லட்ச ரூபா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் பிஎஸ்சி கோர்ஸ் படித்தாலும் சரி, இல்லை மாஸ்டர்ஸ் டிகிரியில் வந்து படித்தாலும் சரி, இல்லை மெடிக்கல் ரிலேட்டட் ஃபீல்ட்ஸில் பிஏ எம்பிபிஎஸ் நர்சிங் அந்த மாதிரி எது படித்தாலும் சரி, உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. இதுக்கு எந்த எக்ஸாம்ஸுமே கிடையாது. இந்த ஒரு லட்ச ரூபா ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கு எப்படி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், லாஸ்ட் டேட் என்ன, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படும் அப்படின்றத பற்றின முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு லட்ச ரூபா வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா ஸ்காலர்ஷிப் ப்ளஸ் உங்களுடைய கல்வி டியூஷன் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸை ஃபுல்லாகவே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபெடரல் பேங்கே கொடுக்க இருக்காங்க. அதோடு இல்லாமல் நீங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக லேப்டாப் வாங்குறதுக்கு ஒன் டைம் லேப்டாப் வாங்குறதுக்காக நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டேப் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்காக உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் வந்து ஒன் டைம் கொடுக்குறாங்க, இந்த ஒரு லட்ச ரூபாய் இல்லாமல். ஸோ இந்த ஃபெடரல் வங்கி ஸ்காலர்ஷிப்க்கு வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்றது இந்த வீடியோவில் தெளிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பலை கிளிக் பண்ணிங்கன்னா எந்த அப்டேட்ஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த Federal Bank Hormis Memorial Foundation scholarship ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு அப்படின்னு தான் அந்த ஸ்காலர்ஷிப்பை வந்து அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஃபெடரல் பேங்க்குடைய நிறுவனர் ஹார்மிஸ் அவருடைய நினைவாக பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் இந்த ஸ்காலர்ஷிப் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஃபெடரல் பேங்க் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு இந்த கல்வியாண்டில் இப்போ யாரெல்லாம் புதுசாக காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாமே என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த Federal Bank Hormis Memorial Foundation scholarship அப்படின்றதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து எந்தெந்த கோர்சஸ்க்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன காலேஜில் வந்து எந்தெந்த கோர்ஸ் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இந்த ஸ்காலர்ஷிப் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்பிபிஎஸ் மெடிக்கல் ரிலேட்டட் ஃபீல்ட்ஸில் படித்தாலும் இந்த ஒரு லட்ச ரூபாய் ஸ்காலர்ஷிப் வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரியே இன்ஜினியரிங் பிஇ பிடெக் இப்போ தான் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்காலர்ஷிப் வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு நாலு வருஷத்துக்கு நாலு லட்ச ரூபா ஸ்காலர்ஷிப் ப்ளஸ் லேப்டாப் வாங்குறதுக்கு நாற்பதாயிரம் ரூபா, டேப் வாங்குறதுக்கு முப்பதாயிரம் ரூபா, உங்களுடைய டியூஷன் ஃபீஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களே கொடுக்குறாங்க. நீங்கள் மெடிக்கல் ஃபீல்டில் பிஎஸ்சி நர்சிங் படிச்சீங்கனாலும் இந்த ஸ்காலர்ஷிப் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி மாஸ்டர்ஸ் டிகிரியில் எம்பிஏ படிச்சிருந்தீங்க அப்படி படிக்கிறீங்க ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அதாவது பிபிஏ முடிச்சுட்டு நீங்கள் எம்பிஏ ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இந்த ஃபெடரல் பேங்க் ஸ்காலர்ஷிப் வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரியே பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் அக்ரி ரிலேட்டட் ஃபீல்ட்ஸில் நீங்கள் டிகிரி படித்தாலும் சரி, இல்லை பிஎஸ்சிலேயே வந்து கோஆப்ரேஷன் அண்ட் பேங்கிங் படித்தாலும் நீங்கள் எல்லாமே என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த Federal Bank Hormis Memorial Foundation scholarship ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த ஸ்டேட்ஸ்க்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்காங்க அப்படின்னா குஜராத், கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, பஞ்சாப், தமிழ்நாடு. ஸோ இதில் வந்து தமிழ்நாடு இருக்குது. சரிங்களா? நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் காலேஜஸில் இந்த வருஷம் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, மேலே சொன்னால் ஏதாவது ஒரு கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஃபெடரல் பேங்க் ஒரு லட்சம் ரூபாய், ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்ற ஸ்காலர்ஷிப்க்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதற்கான எலிஜிபிலிட்டி தகுதிகள் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கவர்மெண்ட் காலேஜ்லையோ இல்லை கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்லையோ இல்லை கவர்மெண்ட்டால் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பிரைவேட் காலேஜஸ், நீங்கள் பிரைவேட் காலேஜஸில் படித்தாலும் நீங்கள் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி அட்டனமஸ் காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்ன டேர்ம்ஸ்னால் நீங்கள் அட்மிஷன் அண்டர் மெரிட், அதாவது நீங்கள் வந்து இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா கவுன்சிலிங் அப்ளை பண்ணி கவுன்சிலிங் மூலமாக போயிருப்பீங்களே, அந்த மாதிரி மெரிட் பேஸ்டு கவுன்சிலிங் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணலாம். கவர்மெண்ட் காலேஜாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் எய்டடாக இருந்தாலும், பிரைவேட் காலேஜஸாக இருந்தாலும் சரி, அட்டானமஸ் காலேஜஸாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே மார்டைட் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் பர்சனல், அதாவது இராணுவத்தில் வீரமரணம் அடைந்த வீரர்களுடைய குழந்தைகள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஸ்காலர்ஷிப்க்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே மாற்றுத்திறனாளிகள், speech, vision, hearing impaired students அவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த டிகிரி இந்த வருஷம் காலேஜில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களும் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு வந்து விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, all applicants shall be first year students admitted in the academic year ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு and natives of the states mentioned above. அதாவது நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சில் இந்த வருஷம் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கணும். ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணியிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் வந்து இந்த ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ண முடியும். நான் செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்கேன், தேர்ட் இயர் படிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்களாம் அப்ளை பண்ண முடியாது. இந்த வருஷம் ஃப்ரெஷ்ஷாக யாரெல்லாம் கவுன்சிலிங் மூலமாவோ இல்லை மெரிட்டில் வந்து காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ, ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாமே இந்த ஸ்காலர்ஷிப் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் அப்படின்றது. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுடைய ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கணும். ஃபேமிலி இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்ச ரூபாய்க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணலாம். இன்கம் சர்டிஃபிகேட்டில் வந்து ஆனுவல் இன்கம்னு போட்டிருப்பாங்க இல்லையா, ஸோ அது வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்துச்சுன்னா நம்ம மேக்ஸிமம் வாங்குறது நாற்பதாயிரம், அறுபதாயிரம், எழுபதாயிரம் அந்த ரேஞ்சில் தான் வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்த மார்டைட் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் முன் இராணுவத்தில் வந்து உயிரிழந்தவங்க இருக்காங்களே அவங்களுக்கு வந்து இன்கம் அப்படின்ற இதெல்லாம் எதுவும் கிடையாது, அவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளும் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள்கிட்ட ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, சரிங்களா, ஜேபெக் ஃபார்மேட்டில் ஐநூறு கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரியே நீங்கள் வந்து admission letter or admission memo, அதாவது நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணுற கவுன்சிலிங் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த காலேஜ் அலாட்மெண்ட் ஆர்டர் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அதில் அட்மிஷன் லெட்டர் ஏதாவது இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி உங்களுடைய கோர்ஸ் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், உங்கள் காலேஜில் இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து எவ்வளோ ஃபீஸ் ஆகும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நீங்கள் காலேஜில் கேட்டாலே கொடுப்பாங்க. அதாவது டியூஷன் ஃபீஸு, மற்ற லேப் ஃபீஸு, அந்த ஃபீஸ் இந்த ஃபீஸ் நிறைய ஃபீஸ் வாங்குவாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து அந்த ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸை நீங்கள் காலேஜில் வாங்கிக்கிங்க. அதே மாதிரி mark sheets of qualifying examination, அதாவது டுவெல்த் ஸ்டாண்டர்டோடைய அந்த மார்க் ஷீட் வந்து கண்டிப்பாக இருக்கணும், சரிங்களா. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மாஸ்டர்ஸ் டிகிரி படிக்கிறீங்க அப்படின்னா, எம்பிஏ படிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஜி சிஜிபிஏல தான் உங்களோட கிரேட் இருக்கும். அதை பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணுறக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வாங்கின லெட்டர் வந்து நீங்கள் காலேஜில் வாங்கிக்கணும். இது வந்து மாஸ்டர்ஸ் டிகிரி படிக்கிறவங்களுக்கு மட்டும். மற்றதாக இப்போ ஃபஸ்ட் இயர் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க எல்லாத்துக்குமே உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, காலேஜ் அலாட்மெண்ட் ஆர்டர் இல்லை காலேஜ் ஜாயினிங் லெட்டரு, ஃபீஸ் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்றது, டுவெல்த்து மார்க் ஷீட்டு, சரிங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த family income certificate, income certificate கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இருப்பிட சான்றிதழும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அதோடு இல்லாமல் ஐடி ப்ரூஃப், உங்களுக்கும் சரி ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி பேரண்ட்டோடைய ஐடி ப்ரூஃப், அதாவது ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு I D proof and address proof இருந்துச்சு அப்படின்னா இது கண்டிப்பாக தேவை. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப் ஃபார்மெட்டில் ஸ்கேன் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணலாம். மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா அந்த மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கணும். அதே மாதிரியே மார்டைட் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அதாவது படை வீரர்கள், இராணுவத்தில் உயிரிழந்தவங்க, அந்த மாதிரி அவர்களுடைய குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க அதற்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கான ப்ராசஸ் எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க இந்த ஸ்காலர்ஷிப் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுடைய மார்க்ஸ் டுவெல்த்து மார்க்ஸை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த ஸ்காலர்ஷிப்ஸ்க்கு வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. நீங்கள் உங்களோட டுவெல்த்து மார்க்கை பேஸ் பண்ணி மட்டும்தான் இந்த ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்ச உடனே உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதாவது நீங்கள் கொடுத்த இன்கம் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அந்த டுவெல்த் மார்க் ஷீட் எல்லாமே ஒரிஜினலான வெரிஃபை பண்ணுறதுக்காக ஒரு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். ஸோ அது முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ஃபெடரல் பேங்கோட வெப்சைட்லேயே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கான ஸ்காலர்ஷிப்ஸை வந்து கொடுத்துருவாங்க. இதுதான் அந்த ப்ராசஸ். ஸோ இதில் முக்கியமாக என்ன விஷயம் அப்படின்னா நீங்கள் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படித்து இந்த வருஷம் ஃபஸ்ட் காலேஜில் ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணியிருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரியே ஆல்ரெடி டிகிரி முடிச்சுட்டு இப்போ எம்பிஏ ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம், எம்பிஏ ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கேபிக்குள்ள JPEG format, sorry passport size photograph வந்து ஐநூறு கேபிக்குள்ள நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். மற்ற சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் முந்நூறு கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி. ஸோ அப்ளை பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கான அந்த அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க ஃபர்தர் ரெஃபரன்ஸ்க்காக. ஸோ இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது உங்களுடைய டுவெல்த் மார்க்ஸ் கம்ப்ளீட்டாக டுவெல்த் மார்க்ஸை பேஸ் பண்ணி ப்ளஸ் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய அந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது இருக்கும், சரிங்களா? எந்த எக்ஸாம்ஸும் கிடையாது, டுவெல்த் மார்க்கை வச்சு உங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷன் தான் போடணும், சரிங்களா? ரெண்டு மூணு அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு போட முடியாது, அதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஃபெடரல் பேங்க் ஒரு லட்ச ரூபா ஸ்காலர்ஷிப்க்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு. ஸோ அந்த ஸ்காலர்ஷிப் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் இதில் செலக்ட் ஆகிட்டீங்க, உங்கள் மார்க்ஸ் வச்சு உங்களை செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டியூஷன் ஃபீஸ், உங்களுடைய காலேஜ் ஃபீஸை வந்து ஃபுல்லாகவே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபெடரல் பேங்க்கே வந்து கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற எக்ஸ்பென்சஸ், உங்களுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகும்னு சொல்கிறாங்கன்னு ஒரு ஷி வாங்கி அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி மற்ற ஏதாவது ஃபீஸஸ் இருந்து லேப் ஃபீஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஸ்காலர்ஷிப்லேயே வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து பெர் இயர் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா throughout the course period. நீங்கள் படித்து முடிக்கிற வரைக்கும் வருஷம் வருஷம் ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஸ்காலர்ஷிப்பை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பிஇ நாலு வருஷம் படிச்சீங்க அப்படின்னா நாலு வருஷத்துக்கும் வருஷம் வருஷம் ஒரு லட்ச ரூபா, மொத்தம் நாலு லட்ச ரூபா ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது students are eligible for one P C or laptop or tablet during their course of study. நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற அந்த அந்த உங்களுடைய கோர்ஸ் பீரியடுக்குள்ளே, டிகிரி படிக்கிறீங்க இல்லையா, அந்த கோர்ஸ் பீரியடுக்குள்ளே நீங்கள் லேப்டாப் வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். அதுக்காக தனியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நாற்பது லட்ச ரூபா கொடுக்குறாங்க. Maximum reimbursement for P C or laptop வாங்குறதுக்கு நாற்பது லட்ச ரூபா வந்து உங்களுக்கு ஒன் டைம் கொடுக்குறாங்க. அதே மாதிரியே வந்து டேப்லெட் வாங்கணும், டேப் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்காக முப்பதாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. வருஷ வருஷம் ஒரு லட்ச ரூபா காலேஜ் ஃபீஸ் ஒரு லட்ச ரூபா, அது இல்லாமல் டேப் வாங்கணும் அப்படின்னா முப்பதாயிரம் ரூபாய், பிசி வாங்க லேப்டாப் வாங்கினா நாற்பதாயிரம் ரூபாய். இந்த இது வந்து ஒன் டைம் மட்டும் தான். அந்த லேப்டாப் வாங்குறதோ டேப்லெட் வாங்குறதோ வந்து ஒரு டைம் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஸ்காலர்ஷிப் ஒரு லட்ச ரூபான்றது வருஷம் வருஷம் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இதை பற்றி நம்ம வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கான்டாக்ட் நம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இதுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். Federal Bank Hormis Memorial Foundation scholarship அப்படின்னு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் உங்களுடைய டென் டிஜிட் மொபைல் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு இந்த கேப்சா வந்து கொடுத்துட்டு லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே போயிட்டு நம்ம இப்போ சொன்ன டீட்டெயில்ஸ், உங்களுடைய twelfth mark sheet, community certificate, native sorry community certificate இல்லை நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட், காலேஜில் ஜாயின் பண்ண அலாட்மெண்ட் லெட்டர், அந்த வருஷத்துக்கு எவ்வளோ ஃபீஸ் ஆகும் அப்படின்ற ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நீங்கள் காலேஜில் வாங்குனீங்க இல்லையா, ஸோ அது எல்லாமே கொடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே ஃபில் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் சப்மிட் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் என்ன பண்ணலாம் அப்படின்னா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு மொபைல் நம்பர் எஸ்எம்எஸ் மூலம் எஸ்எம்எஸ் மூலமாகவும் மெயில் மூலமாக உங்களுக்கு வந்து ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் அந்த ஃபெடரல் பேங்க் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான ஸ்காலர்ஷிப். ஃபஸ்ட் இயர் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். வருஷம் வருஷம் உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. காலேஜ் ஃபீஸை ஃபுல்லாகவே வந்து ஃபெடரல் பேங்க்கே இந்த ஸ்காலர்ஷிப்பில் கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன் டைம் லேப்டாப் வாங்குறதுக்கு நாற்பதாயிரம் ரூபாயும் டேப் வாங்குறதுக்கு முப்பதாயிரம் ரூபாயும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல அப்டேட்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலோட இணைந்திருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.